பேசுகிற பேச்சாளர்கள் பேசுவார்கள் உண்மையாக நீங்கள் மகிழ்ச்சியாக வாழ வேண்டுமா ஒரே வழி இஸ்லாம் தான் நாமும் என்ன செய்வோம் போய் ஒரு ஒரு போட்டு விடுவோம் ஹாப்பியாக வாழ வேண்டும் என்றால் இஸ்லாம் தான் ஒரே சொல்யூஷன் ஆனால் போடுகிற எனக்கு ஹாப்பினஸ் இல்லை என்னுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சி இல்லை இதை ஒரு ஃபேக்டாக ஒரு உண்மையாக நாம் புரிந்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும் நீங்கள் நினைக்காதீர்கள் சந்தோஷமான மகிழ்ச்சியான வாழ்க்கை என்பது நிறைய பொருளாதாரத்தில் இருக்கிறது என்று சோதனைகள் இல்லாமல் இந்த உலகத்தில் வாழ்வதுதான் மகிழ்ச்சி என்றும் நினைக்காதீர்கள் அது சோதனை அல்லாஹுடைய சுண்ணத் அல்லாஹுடைய சுண்ணத் என்றால் நம்ம நம்முடைய பாசையில் இயற்கை விதி அல்லாஹ் குர்ஆனில் வலியுறுத்தி சொல்லிவிட்டான் நிச்சயமாக நாம் உங்களை சோதிப்போம் சோதனை வராமல் இந்த உலகத்தில் மனிதன் வாழவே முடியாது நிறைய சோதனை வரும் ஆனால் அந்த சோதனைகளுக்கு மத்தியில் மனசு ரிலாக்ஸ் ஆக இருப்பது இருக்கிறதே அதுதான் மகிழ்ச்சி சோதனை வரும் நிறைய பிரச்சனை வரும் நிறைய சவால்கள் வரும் ஆனால் டென்ஷன் இல்லை பயம் இல்லை பதட்டம் இல்லை கவலை இல்லை சுற்றி பார்த்தால் பிரச்சனை பயங்கரமான பிரச்சனைகள் அவனை சுற்றி இருக்கும் ஆனால் அவன் சிரித்து கொண்டு போவான் நல்லா சாப்பிடுவான் நண்பர்களுடைய ஃபங்க்ஷன்களுக்கு போவான் மையத்து வீட்டுக்கு போவான் அவன் எப்போது பார்த்தாலும் அவனுடைய மக முகத்தில் ஒரு மலர்ச்சி இருக்கும் ஆனால் அவனை நீங்கள் உட்கார்ந்து பேட்டி கண்டால் அவனை சுற்றி ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கும் ஆயிரமும் ஆயிரம்தான் இதுதான் ஹாப்பி லைஃப் என்பது உதாரணமாக ரசூல் சுலாஹு அலிகுவசல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து துரத்தப்பட்டார்கள் மதீனாவுக்கு ஹிஜ்ரத் வந்தார்கள் வருகிற வழியில் முஷ்ரிக்குகள் அவர்களை மறைத்து ஒவ்வொருவராக மறைத்து அவர்கள் என்ன கொண்டு போகிறார்கள் என்று பார்க்கிறார்கள் பார்த்து எல்லாவற்றையும் பிடுங்கி விடுகிறார்கள் முஸ்லிம்களை வீசிய கையும் வெறுங்கையுமாகத்தான் மக்காவுக்கு போக அனுமதித்தார் மதீனாவுக்கு போக அனுமதித்தார்கள் மதீனாவுக்கு வெறுங்கையோடு வந்த முஸ்லிம்களுக்கு அல்லாஹ் ஒரு அனுமதி கொடுக்கிறான் வந்து இரண்டு வருடங்களில் மதீனாவுக்கு வந்து உன்னர வருடம் கிட்டத்தட்ட அவ்வளவு காலத்திற்குள் அல்லாஹ் என்ன அனுமதி கொடுக்கிறான் என்றால் ஷாமில் இருந்து குறைசியர்களுடைய ஒரு வியாபார கூட்டம் வருகிறது அதை மறைத்து வியாபார கூட்டம் என்றால் ஒரு ஐம்பது பேர் வருவார்கள் ஆனால் சரக்குகள் நிறைய இருக்கும் அவர்களை இடையில் மறைத்து அவர்கள் கொண்டு போகிற பொருட்களை பறிமுதல் செய்வதற்கு அல்ல அனுமதி கொடுக்கிறான் ஏனென்றால் அங்கு செய்த அநியாயத்திற்கான ஒரு பதிலடி ரசல்லா அலி யார் வர போகிறீர்கள் என்று கேட்கிறார்கள் சுமார் முன்னூற்றி சில்லற சகாபாக்கள் பேர் கொடுத்தார்கள் எல்லோரும் போகிறார்கள் போகும்போது அவர்களிடத்தில் யுத்த சிந்தனை கிடையாது யுத்தத்திற்கான எந்த ஏற்பாடும் கிடையாது ஜஸ்ட் அவர்கள் ஒரு ஒரு ஹெப்பி மூட்ல தான் போறாங்க என்ன ஹேப்பி மூட் குரேசியர்களுடைய வியாபார பொருட்கள் வருகிறது மறைத்து பறிக்கப் போகிறோம் அது ஒரு ஜாலியாக இருக்கும் இந்த செய்தி அபு சூப்பியானுக்கு கிடைத்து விடுகிறது அந்த வியாபார கூட்டத்திற்கு தலைவர் அபுசுஃபியான் அவர் உடனடியாக வேகமாக இயங்கினார் இப்படி ரசூல் சல்லா அலி அவர்கள் ஒரு முன்னூத்தி சில்லரை பேரோடு வருகிறார்கள் என்கிற செய்தி கிடைத்ததும் அவர் மக்காவுக்கு செய்தி அனுப்பியதும் அபூஜகில் ஜஹில் மகிழ்ச்சி அடைகிறானாஹா முகமது எல்லோரோடும் வருகிறார் இதுதான் நல்ல அருமையான வாய்ப்பு இந்த வாய்ப்பை வைத்து அடித்து முஸ்லிம்களை அப்படி அழித்து விடுவோம் உடனடியாக ஏற்பாடு செய்கிறான் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட வீரர்களோடு யுத்த தளபாடங்களோடு ஆயுதங்களோடு படை வந்து விடுகிறது ரசுத் அல்லா அவர்கள் எதிர்பார்க்கவே இல்லை திடீரென நடக்கிறது ரசா அலிஸ்லாம் பத்திரங்கிற இடத்தை அடைகிறார்கள் இந்த மெசேஜ் அவர்களுக்கு கிடைக்கிறது இருக்கிற அவ்வளவு பேருந்தான் சஹாபாக்கள் ஆண்கள் அவர்களிடத்தில் கேட்கிறார்கள் என்ன செய்வோம் என்று சஹாபாக்கள் சொன்னார்கள் யாரோ சூழல்லா நாம் போராடுவோம் திரும்ப திரும்ப கேட்கிறான் அவர்கள் அடிக்க வந்திருக்கிறார்கள் நாம் திரும்பி போய் விடுவதா எதிர்கொள்வதா இதான் கேள்வி ஒவ்வொரு சஹாபியாலும் சொல்ல யாரை சொல்ல ஃபேஸ் பண்ணுவோம் அல்லாஹ் இருக்கிறான் போராடுவோம் திரும்ப திரும்ப கேட்டுவிட்டு ரசல்லா அவர்கள் இறுதியிலே போராடுவது என்று முடிவெடுக்கிறார்கள் ஆயிரத்திற்கும் அதிகமானவர்களை ஆயுதம் இல்லாத முன்னூறு பேர் ஃபேஸ் பண்ண போகிறார்கள் யுத்தம் என்றால் இன்றைய காலத்தில் போல் மறைந்திருந்து பங்கரில் இருந்து ஷூட் பண்ணிவிட்டு மறைந்து விடுவதல்ல இறங்கி நேரடியாக வாழேந்தி போராட வேண்டும் அதே நேரத்தில் தூரத்தில் இருந்து அம்பறிவார்கள் அந்த அம்பையும் ஃபேஸ் பண்ண வேண்டும் இப்படியான ஒரு சுச்சுவேஷன் ரசூல்லா அலி அவர்கள் மஷூரா முடிவெடுத்து விட்டு கேம் படிக்கிறார்கள் காலையில் யுத்தம் சகோதர சகோதரிகளை காலையில் எழுந்திருந்தால் யுத்தம் ரசூல் சலுல்லா அலிஸ்லம் அவர்கள் யார் முன் வரிசையில் நிற்க வேண்டும் யார் இரண்டாவது வரிசையில் நிற்க வேண்டும் யார் மூன்றாவது வரிசையில் நிற்க வேண்டும் யார் போய் ஃபேஸ் பண்ண வேண்டும் எல்லா பிளானிங்கும் பண்ணிட்டு சாபாக்களுக்கு என்ன சொன்னாங்க தெரியுமா போய் எல்லோரும் தூங்குங்கள் என்றார்கள் அல்லஹா விடிந்தால் உயிர் போக போகிறது சின்ன விஷயம் அல்ல காலையில் காலையாகிவிட்டால் உயிர் போக போகிறது அதுவும் முன்னூறு பேர் ஆயிரம் பேரை ஃபேஸ் பண்ண வேண்டும் என்ன சொன்னாங்க தெரியுமா சஹாபாக்களுக்கு போய் தூங்குங்கள் என்றார்கள் அல்லாஹ் அத்தனை பேரும் போய் நிம்மதியாக தூங்கினார்கள் அவ்வளவு பேரும் நல்ல தூக்கம் ஏனென்றால் மனதில் டென்ஷன் இல்லை மனதில் பயம் இல்லை மனதில் டென்ஷனும் பயமும் இருந்தால் தூக்கம் வராது நம்முடைய வீட்டில் விடுந்தால் விடிந்தால் விருந்து அல்லது நம்முடைய வீட்டில் நாளை ஒரு உம்ரா பயணம் நாளை ஒரு ஹஜ் பயணம் கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்கள் வீட்டு யாருமே தூங்க மாட்டாங்க தூக்கம் வராது ஆனால் இங்கே சகாபாக்கள் அத்தனை பேரும் தூங்கினார்கள் என்றால் அவர்களுடைய மனதில் பயம் இருக்கவில்லை கவலை இருக்கவில்லை இருக்கவில்லை டென்ஷன் என்று பாலைவனத்தில் போய் தூங்குகிறார்கள் நிம்மதியான தூக்கம் அவர்களுக்கு வருகிறது இது வந்தது இது உண்மை வரும் எப்போது வரும் தெரியுமா இஸ்லாத்தை அறிந்து கொண்டால் வரும் அதனால தான் அன்புள்ள சகோதர சகோதரிகளே ஜாகிலிய காலம் என்கிற அந்த காலத்தை நீங்கள் எல்லோரும் படித்திருப்பீர்கள் எப்படியும் படித்திருப்பீர்கள் எப்படி இருந்த காலம் அது சிறுக்கின் உச்சகட்டத்தில் மக்கள் இருக்கிறார்கள் சிறுக்கின் உச்சகட்டம் என்றால் எல்லா கோத்திரத்திற்கும் ஒரு சிலை அவர்களுடைய கடவுள் எல்லா கடவுள்களுக்கும் பெரிய கடவுள் காபத்துல்லாவில் முன்னூற்றி அறுபது சிலைகள் இப்படி நிறைய செட்டப் அதே நேரத்தில் அவர்கள் பயணம் போவார்கள் அரபிகள் பெரும்பாலும் நாடோடிகள் பயணம் போகும்போது திடீரென அவர்களுக்கு கடவுள் பக்தி வரும் ஆனால் சிலையை கொண்டு வர மாட்டாங்க சில வீட்டில் இருக்கும் குடும்பத்தில் இருக்கும் கோத்திரத்தில் இருக்கும் காபாவில் இருக்கும் என்ன பண்ணுவாங்க தெரியுமா முன்னால் இருக்கிற மணலை அப்படி ஒரு குவியலாக மாற்றி அவர்கள் கொண்டு செல்லக்கூடிய ஆட்டின் பாலை கறந்ததில் ஊற்றி அதை ஒரு சேப்புக்கு கொண்டு வந்து அதை வணங்குவார்கள் சில வரலாற்று குறிப்புகளிலே பார்க்கிறோம் அவர்கள் உணவுக்காக வைத்திருக்கிற பேரிச்சம் பலத்தால் கடவுள் செய்து அதனிடத்தில் துவா கேட்டுவிட்டு பிறகு அதை சாப்பிட்டு விடுவார்கள் இப்படி சுருக்கின் உச்சகட்டம் ஒழுக்கச் சீர்கேட்டை நீங்கள் பார்த்தால் தந்தை அதாவது ஒரு ஒரு ஆண் ரெண்டு திருமணம் முடிப்பான் அதில் ஒரு மனைவிக்கு ஒரு மகன் பிறந்திருக்கிறான் தந்தை விட்டான் என்றால் இரண்டாவது மனைவி மகன் தன்னுடைய மனைவியாக அல்லது அனுபவிக்கிற சொத்தாக ஆக்கி கொள்ளுவான் காபத்துல்லாவுக்கு பக்கத்தில் இருக்கிற பல வீடுகளிலே கொடி பறக்கும் அந்த கொடியினுடைய அர்த்தம் என்னவென்றால் இந்த வீட்டில் விபச்சாரம் நடக்கிறது விரும்பியவர்கள் வரலாம் தாராளமாக போவார்கள் தட்டி கேட்க மாட்டார்கள் இன்றைக்கு எந்த உலகத்திலும் கிடையாது அப்படி சமுதாயத்தில் யாருமே தட்டி கேட்பதில்லை சில நேரங்களில் ஒரு வீட்டுக்கு ஒரே டைம் அட் டைம் பத்து பேர் போவார்கள் சமுதாயத்தில் யாரும் கேட்க மாட்டார்கள் அப்படி ஒழுக்கச்சீர்கள் கொள்ளை கொலை இப்படி நிறைய அநியாயங்கள் நடக்கிறது இந்த சமுதாயத்திற்குள் தான் அல்லாஹ் ஒரு தூதரை அனுப்ப போகிறான் அவருக்கு என்ன சொல்ல வேண்டும் அல்லாஹ் உச்சகட்டம் கொலை வரி விபச்சாரம் உச்சகட்டம் சூதாட்டம் உச்சகட்டம் மதுபானம் அருந்துவது உச்சகட்டம் எல்லாமே உச்சகட்டத்திலே தான் இருக்கிறது இப்படியான ஒரு சமுதாயத்திற்கு போய் அல்லாஹ் ஒரு தூதரை அனுப்பி அவருக்கு வகை இறக்கப் போகிறான் என்றால் முதலாவது எதை தடுக்கச் சொல்ல வேண்டும் என்ன வகை இறக்க வேண்டும் என்று நம்முடைய இந்த இன்டலெக்சுவல்களிடம் நம்முடைய பெரிய அறிவாளிகளிடம் போய் கேட்டால் என்ன சொல்வார்கள் இவ்வளவு பாவத்திற்குள்ளும் மிக கொடிய பாவம் இணை வைத்தலாகும் இணை வைத்தலை பற்றித்தான் வகை வர வேண்டும் என்று சொல்வார்கள் அல்லது உணர்ச்சி வசப்படக்கூடிய இளைஞர்கள் சொல்வார்கள் விபச்சாரம் நடக்கிறது விடக்கூடாது முதல்ல விபச்சாரத்திற்கு எதிராகத்தான் வகை வர வேண்டும் என்று சொல்வார்கள் ஆனால் ரப்புல் ஆலமின் முதலாவது இறக்கிய வகை என்ன இக்கரா பிஸ்மி ரப்பிக் அல்லது ஹலக் ஹலக் அல் இன்சான் அமின் அலக் இக்கரா ஒரப்புக்கல் அக்ரம் அல்லதி இறக்கிய ஐந்து வசனங்களிலும் அல்லாஹ் கல்வியைத்தான் சொன்னான் ஏனென்றால் ஒரு மனிதனிடம் கல்வி வந்தால் தான் அவனிடத்தில் மாற்றம் வரும் இது மிக அடிப்படையான உண்மை சகோதர சகோதரிகளை புரிந்து கொள்ள முடியாத சமூகம் முன்னேறாது கல்வி வந்தால் தான் ஒரு சமுதாயம் மாறும் அதனால் தான் அல்லாஹ் கேட்கிறான் குல் ஹல் எஸ்ஸ உல்லதீனயா அலமூன ஒல்லதீனலாயா அலமூன் நபியை இந்த மக்களை பார்த்து நீங்கள் கேளுங்கள் கல்வியை கற்றவர்களும் கல்வியை பெறாதவர்களும் சமமாகுவார்களா என்று ஒரு காலமும் சமமாக மாட்டார்கள் கல்வி ஒரு சமுதாயத்தின் முன்னேற்றத்திற்கான அடிப்படையாக இருக்கிறது அல் முஸ்லிம் சமுதாயம் இந்த உலகத்தில் குர்ஆனுடைய இந்த வழிகாட்டலை கவனத்தில் எடுத்த காரணத்தினால் ஜாகிலியத் என்ற இருண்ட நிலையில் இருந்த அந்த சமுதாயத்தை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்தது ஐரோப்பா என்று இன்று பெருமையாக பேசுகிறோம் இந்த ஐரோப்பா வரலாற்றில் அறிமுகம் இல்லாமல் இருந்த நாடுகள் கண்டங்கள் ஐரோப்பா என்றால் என்ன என்று தெரியாது அறியாமையின் இருள் சூழ்ந்த பகுதி அது அங்கே அறிவை கொடுத்தவர்கள் முஸ்லிம்கள் அந்த அறிவை அவர்கள் திருடினார்கள் உதாரணமாக ஒரு முஸ்லிம் அறிஞர் எழுதிய ஒரு புத்தகம் அல் கானு என்று மருத்துவத்தின் விதி என்று ஒரு புத்தகத்தை எழுதினார் அதை திருடு என்று கனோன் என்கிற பேரிலே அவர்கள் வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள் முஸ்லிம் அறிஞர் எழுதினார் என்பதை காட்டாமல் என்கிற பெயரில் ஏதோ அவர்கள் கண்டுபிடித்த புத்தகம் போன்றவர்கள் கொண்டிருப்பதை பார்க்கிறோம் எனவே கல்விதான் ஒரு சமுதாயத்தின் முன்னேற்றத்திற்கான அடிப்படை என்பதை நாம் எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும் நாம் நிம்மதியாக சந்தோஷமாக வாழ வேண்டுமா இஸ்லாமிய கல்வியை பெறுங்கள் நிச்சயமாக வாழலாம் இஸ்லாமிய கல்வியிலே பிரதானமானது அல்லாஹுவை பற்றி அறிவது சகோதர சகோதரிகளே